வணக்கம். வாழ்வெல்லாம் பாட்டு, Makkal Thilagam புரட்சி தலைவருடைய பாட்டு அப்படின்னாலே நமக்கு ஒரு ஊக்கம், ஒரு வைட்டமின், ஒரு எனர்ஜி, ஒரு ஹார்லிக்ஸ், ஒரு எனர்ஜி பூஸ்டர். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷத்துல வந்த பாட்டு. அந்த படம் மலைக்கள்ளன். இந்த மலைக்கள்ளன் திரைப்படம் தான் MGR உடைய வாழ்க்கையில மிக முக்கியமான திருப்புமுனை அமைந்த ஒரு படம் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா MGR ஐ ஒரு வசூல் மன்னனாக, வசூல் ராஜாவாக, வசூல் சக்கரவர்த்தியாக உயர்த்திய படம். ஏபிசி அப்படின்னு சொல்ற ஆல் சென்டருக்கு உண்டான அட்டகாசமான தலைவர் வந்துட்டாரியா அப்படின்னு சொல்லி MGR ஐ எல்லா ரசிகர்களும் கொண்டாடிய படம் தான் மலைக்கள்ளன். Kalaignar கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதிய இந்த படம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. ஹிந்தியில அங்கங்கன்னு எல்லா மொழிகள்லையுமே இந்த படம் வெற்றி பெற்றுச்சுங்கிறதும் முக்கியமான விஷயம். இந்த படத்துல Makkal Thilagam MGR அவர்கள் ஒரு பாட்டு பாடிய பாட்டு MGR உக்கு. அந்த பாட்டு TMS பாடியது. ஏன் TMS பாடியது? MGR பாட்டுனாலே TMS தானேங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். Makkal Thilagam MGR அவர்களுக்கு TMS பாடிய முதல் பாட்டு இதுதான். தூக்கு தூக்கி அப்படிங்கிற படத்துல சிவாஜி அவர்களுக்கு TMS அவர்கள் முதன் முதலாக எப்படி பாடினாரோ அதே போல மலைக்கள்ளன் திரைப்படத்துலதான் TMS அவர்கள் MGR அவர்களுக்கு முதன் முதலாக பாடினார். இந்த பாட்டு அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் MGR டிஎம்கேல கொடிகட்டி பறந்தார் இல்லையா, அப்ப மட்டும் இல்லை. அதற்கு பிறகு அதிமுக ஆட்சி அமைஞ்சது இல்லையா, அப்ப மட்டும் இல்லை. இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த பாட்டு அப்படி ஒரு பொருத்தமான பாட்டு. இதைத்தான் சொல்லணும். கிட்டத்தட்ட தஞ்சை ராமையாதாஸ் விட்டு விளையாடுவார், வார்த்தைகள்லாம் சரக்கு சரக்குன்னு அம்பு விடுவார் அவரு. தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் எழுதிய இந்த பாட்டை TMS ஐயா பாடியிருப்பாரு. எஸ் எம் சுப்பையா நாயுடு இதற்கு இசையமைச்சிருப்பார். எஸ் எம் சுப்பையா நாயுடுலாம் மிகப்பெரிய ஜாம்பவான். அவர் மலைக்கள்ளன் திரைப்படத்துக்கு இசை, இந்த பாட்டும் அவர்தான். இந்த பாட்டுல அப்படியே மெல்ல ஒரு ஆ அப்படின்னு வரும். இந்த பாட்டுல குதிரையில Banumathi அம்மாவை உட்கார வச்சுட்டு இவர் அதை குதிரையை பிடிச்சிட்டு அப்படி ஸ்டைல அப்படி நடந்து வருவாரு. அப்பதான் இந்த பாட்டு, இந்த பாட்டு தான் நம்ம வாழ்வெல்லாம் வரக்கூடிய பாட்டு. இந்த அரசியல்னு சொல்றோமே அது இருக்கிற வரைக்கும் இந்த பாட்டு காலமே அதுக்கு இது வயசே கிடையாது. என்னைக்கு வரைக்கும் எனர்ஜெட்டிக்கா இருக்கிற பாட்டு. Ethanaikaalamdhan ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, Ethanaikaalamdhan ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே. எப்படி எப்படி வரிகள் போட்டார் பாருங்க. Ethanaikaalamdhan ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார், சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலம்தான், இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே. அடுத்த வரிகள் அப்பவே பாருங்க. தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பெயர்களை இல்லாமல் செய்வோம். தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பெயர்களை இல்லாமல் செய்வோம், கல்வி தெரியாத பெயர்களை இல்லாமல் செய்வோம். கருத்தாக பல தொழில் பயிலுவோம். தொழில் தொழில் கத்துக்கணும். கருத்தாக பல தொழில் பயிலுவோம், ஒரு கஞ்சிக்கில்லை என்ற சொல்லினை போக்குவோம். எப்படி பாருங்க, ஒரு கஞ்சிக்கில்லை என்ற சொல்லினை போக்குவோம். Ethanaikaalamdhan ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே, சொந்த நாட்டிலே. அடுத்த வரிகள் பாருங்க. ஆளுக்கு ஒரு வீடு கட்டுவோம், ஆளுக்கு ஒரு வீடு, அதாவது குடும்பத்துக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு வீடு கட்டுவோம், அதில் ஆயக்கலைகளை சீராக பயில்வோம், அதில் ஆயக்கலைகளை சீராக பயில்வோம். கேளிக்கையாகவே நாளினை போக்கிட. எப்படி சந்தோஷமா கேளிக்கையா பொழுது போக அப்படிலாம் வேலையெல்லாம் போட்டுட்டு தொழிலெல்லாம் செய்துட்டு குழந்தைகளை கல்விக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு சொந்த வீட்டுல குடியிருந்துட்டு ஆயக்கலைகள் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு கேளிக்கையாகவே நாளினை போக்கிட, கேளிக்கையாகவே நாளினை போக்கிட, கேள்வியும் ஞானமும் ஒன்றாக திரட்டுவோம். இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே. வேற என்ன சொல்றது? இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே. MGR வாழ்க, TMS வாழ்க, தஞ்சை ராமையாதாஸ் வாழ்க, மலைக்கள்ளன் வாழ்க. குறிப்பா தஞ்சை ராமையாதாசும் எஸ் எம் சுப்பையா நாயுடும் வாழ்க. வணக்கம்.